இந்த கேள்வியில A B C D எனும் புள்ளிகள் உள்ளன, வட்டத்தின் மீது உள்ளன. A B E ஒரு நேர்கோடு, சரியா? இந்த நேர்கோடு, ஆகவே இது ஒரு புறக்கோணத்தை உருவாக்குகிறது. இந்த புறக்கோணம் C B E தான் நமக்குரிய கேள்வி. இந்த கோணம் தான் கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்ன செய்யணும்? டிரெக்டா வட்ட நாற்பக்களின் புறக்கோணம் அகத்து எதிர்கோணத்திற்கு சமன். இந்த கோணத்தை கண்டுபிடித்தீங்கன்னா அதே பருமன் தான் சிபிஇனுடைய பருமனாகவும் இருக்க போகிறது. ஆகவே அதை கண்டுபிடிக்க சமாந்தரம் என்ற ஒரு தொடர்பு தந்திருக்கிறாங்க. சோ அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த ரெண்டு கோடுகளும் சமாந்தரம்னா அந்த சமாந்தர கோடுகளுக்கு இடையில ஒரு குறுக்கோடு இடைவெட்டும் போது உருவாகும் ஒன்று விட்ட கோணங்கள் கேபிட்டல் Z வடிவில் அமைந்திருக்கும். ஒன்று விட்ட கோணங்கள் பருமனில் சமன். ஆகவே இவர் நாற்பத்தி ஐந்து பாகைனா இந்த கோணமும் நாற்பத்தி ஐந்து பாகை. மொத்தம் நூற்றி எண்பது பாகையில இருந்து, சரியா, இந்த முக்கோணியில் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை A C D, முக்கோணி ஏசிடியில அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பதுல இருந்து அறுபத்தி ஐந்தும் நாற்பத்தி ஐந்தும் நூற்றி பத்து, அறுபத்தி ஐந்தும் நாற்பத்தி ஐந்தும் நூற்று பத்து. அதை கழித்தீங்கன்னா மிகுதி கோணம் எழுபது பாகை. இந்த உச்சி கோணம் வந்து எழுபது பாகையாக அமையும். ஒரு எழுபது பாகை. இதே கோணம் தான் இந்த புறக்கோணமும். வட்ட நாற்பக்களின் புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்திற்கு சமன். இருந்து இந்த புறக்கோணத்தினுடைய பருமன், புறக்கோணத்தின் படுவம் பருமன் B C E, அந்த பருமனும் அதே அகத்தெதிர் கோணத்தின் பருமனுக்கு சமனாக இருக்கும். அவரும் எழுபது பாகை. இவ்வாறு தான் இந்த கேள்விக்கு விடை எழுதப்பட வேண்டும்.